ராமர் பாலம் தெரியும், ராமேஸ்வரம் இலங்கை இந்த ஒட்டி இருக்கக்கூடிய கடற்பகுதியில் இருக்குது. இது குறித்து அதில் வரலாறு இருக்குதா, சயின்ஸ் இருக்குதா, அவர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார் அப்படின்லாம் பல கேள்விகள் இங்கே கேட்குறாங்க. ஆனால் இப்பொழுது இலங்கை அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை என்ன யோசிச்சிருக்குன்னா, இந்த ராமர் பாலத்தை தரிசிக்கிறது மாதிரியான ஒரு படகு போக்குவரத்தை நம்ம கொண்டு போகணும், நிறைய பில்கிரிமேஜ் டூரிஸ்ட் அங்கே வருவாங்க, ரெவென்யூ கிடைக்கலாம், இதுக்கு டிக்கெட்லாம் நம்ம படகுக்கு இவ்வளோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணலாம், அது ஒன்றும் அதுவும் கூட ஒரு நல்ல சுற்றுலா மையமாக இருக்கும், அதை பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அவங்க பேசக்கூடிய ஒரு காணொலியும் வெளியாகிருக்குது. இலங்கை ராமர் பாலத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, தமிழகம் இந்தியா இப்போ இருக்கும்.
அது நீங்க சொன்ன மாதிரி ராமர் எந்த கல்லூரியில் படித்தார் அப்படின்னு இவர் கேட்டு அடுத்த வருஷமே கனிமொழி இருக்காங்கல்ல, எங்க அப்பா தான் இந்த தலைமைச் செயலகத்தை கட்டினாங்க அப்படின்ன போது சகோதரி தமிழிசை அவர்கள் உடனே அதே இடத்துல போய் நின்றுட்டு கரெக்டா லாவணி பண்ணாங்க. அதுல உண்மையிலேயே அதை வரவேற்கிறேன், தமிழிசையை பாராட்டுறேன். அதே இடத்துல போய் நின்றுட்டு இப்பதான் நேற்றுக்கு சகோதரி கனிமொழி சொன்னாங்க, எங்க அப்பா தான் இதை கட்டினாரு, அப்ப ராமர் எந்த கல்லூரியில படிச்சாருன்னு கேட்ட இந்த வாய் இப்போ வந்து கருணாநிதி எந்த கல்லூரியில படிச்சாருன்னு கேட்கிறேன், இப்ப கனிமொழி பதில் சொல்லுவாங்களா, கருணாநிதி பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதே கருணாநிதி என்ன சொன்னாரு, ராமரை ஒரு குடியாரன் அப்படின்லாம் இழிவுபடுத்தினார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ராமனை இந்த கழகத்தா இருக்கு, அதுவும் குறிப்பாக இந்த திருச்சபை முஸ்லீம் கழகத்துக்கு பிடிக்காது. என்ன காரணம்னா, திருச்சபை முஸ்லீம் கழகம் ஏன் ராமரை வெறுக்குதுன்னா, ராமர் வந்து ஏகபத்தினி விரதன், பலதார மணத்தை ஏற்காதவர், மனதால் கூட பிறன்மனை நோக்கா பேராண்மை வேண்டும்ங்கிறத மனதில் கொண்டு வாழ்ந்தவர், மனதால் கூட ஈ எறும்புக்கு தீங்கு நினைக்காதவர். இன்னை வரைக்கும் ராமர் கண்ட ஆட்சி அப்படிங்கிறதான் ராமர் ராஜ்யம் தான் இன்னை வரைக்கும் ஒரு பெரும் கனவு.
தனக்கான அரியணையை தனது சகோதரன் நான் வர வரைக்கும் பார்த்துக்கணும்.
பாத்துக்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். நம்பி சாகர வரைக்கும் அப்பனே உட்காந்துக்கிட்டு பிள்ளைய வந்து, ஒருவேளை அப்பனுக்கு தெரிஞ்சிருக்கலாம் புள்ள தத்திங்கிறது அது வேற, ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம இங்க சகோதரனா ரைட்டு, ஆட்சிக்கு நான் இல்லைனாலும் நீ பாத்துக்க அப்படின்ட்டு பெத்த அன்னைக்கு கொடுத்த வாக்கை சித்தன்மையாக இருந்தாலும் நான் கொடுத்த சத்தியத்தை மீறி நான் இங்க இருக்க மாட்டேன், சத்தியம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு கானகம் சென்ற ராமன் வாழ்
இந்த நீட்டு மாதிரிலாம் கிடையாது.
நீட்டு மாதிரி எல்லாம் கிடையாது.
அதெல்லாம் வந்து இவங்க வந்து போற போக்குல இவங்க எல்லாம் பல புழு மூட்டைகள். இவங்க அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும், ஆனா நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு உசுன்னு கரெக்டா தான் இருக்கு. நீங்க அதை பாருங்க, அந்த உசு மாதிரியே அதுல சொல்லுவான் அந்த ஆளு உதயநிதி ஸ்டாலின் அதை சொல்லுவான். ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம கானகம் போய் ஒரு நல்ல ஆட்சிக்கு மகாத்மா காந்தியே ராமராஜ்யம் அப்படின்னு பேசக்கூடிய தேசத்தின் பிதா இன்றளவும் நீங்க பல்வேறு ரூபங்கள்ல ராமருடைய பெயர் இந்த நாடு முழுக்க இந்த நாட்டை ஒருங்கிணைப்பது சைவமும் வைணவமுங்கிறதுல ரொம்ப இன்றியமையாது. கங்கைக்கரை ராமன் வந்து ராமேஸ்வரத்துல வந்து மண்ணால சிவலிங்கத்தை செஞ்சு தன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிக்கிட்டான். ராவணன்கிற ஒரு பிராமணன் மீது போர் தொடுத்ததற்காக ராமேஸ்வரத்துல.
ஏன் ஸ்ட்ரெஸ் பண்றீங்க நீங்க?
இங்க இருக்கிறவன் இந்த பயலுள்ள என்ன சொல்லுவானுங்க, இப்ப தீபாவளி வேற வருது, இந்த கிறுக்கு கூட்டம், எங்கள் தலைவன் ராவணன். நீங்க அப்பெல்லாம் நீங்க இவனுக்கு வார்த்தையில பாப்பானா வா, இவனுக்கு வந்து ஒரு வினோதமான ஜந்துங்க இவனுங்க. ராமர் கதை பொய், ஆனா ராவணன் எங்க ஆளு. என்ன, ராமன் பார்ப்பான், ராவணன் திராவிடன். இது வந்து ஒரு நமக்கு ஒரு மனநோயாளி கும்பல்கிட்டயே சிக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இவனுகிட்ட. அதுவும் பல பேர் இவனுங்களுடைய பேச்சு விளக்கம்லாம், குறிப்பா அந்த ஓசிச்சோறு எச்சசோறு இந்த பயல்கள்ட்டெல்லாம் நம்ம பார்த்தோம்னா சம்பூகன் கதையன்னு திடீர்னு வந்து இவனுங்க நொட்டுறது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு இப்பெல்லாம் நமக்கு சிரிப்பு தான் வருது. முன்னாடி எல்லாம் கோபம் வரும். மனநோய் மருத்துவர்ல இருக்க வேண்டிய பயலெல்லாம் தெருவுல திரியிறானே, 1000 2000 3000 பிம்பிளிக்கு பிம்பா இந்த குரூப்பு தான் இந்த மொத்த கும்பலும். இவனுக்கு ஒண்ணு இந்த நாட்டின் மீது பக்தி இருக்கணும், இல்ல இந்த மண்ணின் மீது மாறாத காதல் இருக்கணும், இல்ல பண்பாடு கலாச்சாரத்துல நம்பிக்கை இருக்கணும். இவனுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சில்லறை தான். இப்ப மன்னார் அந்த யூனியன்ல இருந்தா இப்ப அந்த படகு விடுறாங்க, அவங்க தான் அதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா டெவலப் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இந்த பயிலும் என்ன பண்ணானுங்க, ராமர் பாலத்தை உடைச்சே தீரணும், ட்ரெட்ஜிங் கார்பரேஷன் விட்டு மண் எடுப்போம். சரி மண் எடுத்து எங்கடா கொட்டுவேன், அங்க பக்கத்துலயே கொட்டுவோம், அலை அடிச்சு திரும்பி மண்ணு போவோமே, திரும்பி எடுப்போம்.
அந்த கான்ட்ராக்டர் நம்மளே எடுத்துப்போம்.
அவங்க தானே எடுத்தது. அது கடைசியில இந்த டிஆர் பாலுவோட பினாமி கும்பல் தானே எடுத்தது. அதை உடைச்சே தீரணும்னு ஒரு சைக்கோத்தனம். அதை ஏன்டா உடைக்கிற, பெரிய கப்பல்லாம் அது வழியா போக முடியாத. இல்ல இல்ல இதை செஞ்சே தீரணும், மண்ணை வாரி பக்கத்துலயே குமிப்போம், அலை அடிச்சு திரும்பி மண்ணு போவோம், செத்து செத்து விளையாடுவோம்னு வடிவேல் சொல்ற மாதிரி இவனுங்க மண் எடுத்து எடுத்து விளையாடுவோம், அதுல கட்டிங் பார்க்கலாங்கிறது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ராமர் பாலம் இருப்பதற்கு வீரத்துறவி ராமகோபாலன் செய்த வேலை. ஒரு நாள் நான் அவரை பார்த்து பேசிட்டு இருந்தபோது, நாளன்னைக்கு மாம்பலம் பகுதியில் ஒரு கையெழுத்து இயக்கம் நீ ஏற்பாடு பண்ண, அது ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி இப்போவே எனக்கு கொடு, அதை பிரிண்ட் அவுட் எடுத்துரு, கையெழுத்து போடுறவங்க 1 ரூபா கொடுக்கணும். இல்லை ஜி, ஃப்ரீயாக கையெழுத்து போடுன்னா போடுவான், நான் 10 ரூபான்னு வைக்கலான் இருந்தேன், நீ இந்த மாதிரிலாம் படுத்து வைங்கிறதுனால தான் 1 ரூபா வச்சு, சரி இனிமே 10 ரூபா வச்சிருந்தாரு. இல்லை ஜி, நான் 1 ரூபாய்க்கே நான் கையெழுத்து வாங்கிறேன். நான் என்ன நினைச்சேன், 500 கையெழுத்துனா கூட 500 ரூபா கை விட்டு போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் அவர் மக்களை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருந்தார் பாருங்க. அயோத்தியா மண்டபம், டி நகர் பஸ் ஸ்டாண்டு 2 இடத்துல நிகழ்ச்சி நடத்தினோம். அதுக்கு என்கிட்ட 4 மணிக்கு வெயின்னு சொன்னாரு. அடுத்த 1 மணி நேரத்துல திருவல்லிக்கேணியில நம்ம குமுதம் ஜோதிடர் ஏம் ராஜகோபாலன் அந்த ஐயாவை வச்சு அண்ணன் நிலகணேசனும் கலந்துக்கிட்டார் அந்த நிகழ்ச்சியில.
ராஜகோபால்
அங்க முதல் நாள் நிகழ்ச்சி, ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி இங்கே நடத்தும் போது நான் எல்லார்ட்டையும் நீங்க 1 ரூபா கொடுக்கணும்னு 5 ரூபா கொடுக்கறதுக்கு கூட ரெடியா இருந்தாங்க, 10 ரூபா கொடுக்கறதுக்கு கூட ரெடியா இருந்தாங்க. 1 ரூபா தான் நாங்க வாங்கினோம் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கானவர்கள்ட்ட கையெழுத்து வாங்கினோம். அதுதான் வந்து அந்த ராமர் பாலம் பாதுகாக்கப்படுவதற்கு முதல் வித்து இங்க தமிழகத்தில் சென்னையில். அதில் நானும் அனில் போன்று, என்ன யாராவது நாளைக்கு அனில் குஞ்சுன்னு வந்து என்ன கிண்டல் பண்ண போறானுங்க, செயல்பட்டேன்.
இல்ல, அது பார்த்தா தானே சொல்லுவாங்க, விடுங்க.
அந்த காலகட்டத்தில் என்னுடைய அன்பு நண்பன், நம்முடைய நண்பன் MR Jayakrishnan, தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம், அவர் போய் அங்க இதுல ராமேஸ்வரம் பகுதியெல்லாம் போய் மீனவர்களை சந்திச்சு அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து அது சம்பந்தமாக ஒரு ஆவணப்படத்தையும் தயார் செய்து அந்த சீடியை வீரத்துறவி ராமகோபாலன் வெளியிட சுப்பிரமணிய சாமி பெற்றுக்கொண்டார். அதற்கு பின்னர் தான் சுப்பிரமணிய சாமி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறார் ராமர் பாலத்துக்காக. இதற்கான வித்து, ராமர் பாலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான வித்து தமிழகத்தில் இருந்துதான் எழுந்தது. ஆனா தமிழ்நாடு அரசு அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம வெறும் கட்டிங்ல இருக்காங்க. இந்த பாலம் எந்த இதுல போகுதோ சமுத்திரத்துல, இலங்கைக்கும் பாரத நாட்டுக்கும் நடுப்புற அதே வழியில ஒரு பாலத்தை கட்டி பக்கத்துல கட்டி நீங்க அந்த ராமர் பாலத்தை பார்வையிடுற மாதிரி வைக்கலாம், பொது போக்குவரத்தை டெவலப் பண்ணலாம். ஸோ that அங்க வர இலங்கையில
கப்பல் போக்குவரத்து மட்டும் இல்லாம ரோட் டிரான்ஸ்போர்ட்
ரோட் டிரான்ஸ்போர்ட்டே இது 18 கிலோமீட்டர் தானே உங்களுக்கு. கல்லூட்டு எறிஞ்சா போய் 18 கிலோமீட்டருங்கிறதே கம்மி, ஜாஸ்தி நான் சொல்றது, அதை விட கம்மியா தான் இருக்கும். வட இலங்கையில இருக்கக்கூடிய தமிழனின் பொருளாதாரம் மேம்படும், அங்க இருக்கக்கூடிய தமிழன் இன்னும் நல்லபடியாக வாழலாம். ஆனா இதுக்கே கூட இலங்கையில இருக்கக்கூடிய மதவெறி பிடித்த கிறிஸ்துவ மிஷினரிகள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
பாலம் அமைக்கிறது கூடாது அப்படின்னு.
ஏன்னா அப்பதானே அவங்க இந்த பாலம் அமைக்க கூடாதுங்கிறது ஒண்ணு, இந்த சுற்றுலா மன்னார் இது மன்னார் செக்ஷன்ல தானே இது பண்ணிருக்காங்க, இந்த படகு போக்குவரத்து லோக்கல் டெசிஷன் தானே.
பிஷப் அந்த
அதுக்கு அங்க இருக்கக்கூடிய பாதிரிங்க எல்லாம் சேர்ந்து இல்ல இதை கொண்டு வரக்கூடாது, நீங்க படகு போக்குவரத்து விடக்கூடாது, எந்த அளவுக்கு மதவெறி பாருங்க அவங்களுக்கு. சைத்தான் சாத்தான் அப்படின்னு ஏத்திக்கிட்டு இதையும் இங்க இருக்கிற தமிழனுங்க வேடிக்கை பார்க்கறாங்க. அங்க இருக்கிற தமிழன் வளர்ச்சி பெறணும் அப்படின்னு சொன்னா இதை போன்ற நல்ல திட்டங்களை முன்னெடுப்பதை விட்டுவிட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள்.